இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்
மேடம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி எல்லாரும் பேசின டாபிக்கு. ஸோ இருந்தாலும் இப்போ ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. ஸோ ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு, சாத்தான்குளத்தை சேர்ந்த ஜெயராஜ் பென்னிக்ஸோட கொலை வழக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு அப்டேட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் வந்து முதல் குற்றவாளியான காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் வந்து அப்ரூவராக மாறி இருக்காரு. ஸோ அப்ரூவருக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி, அந்த கொலை வழக்கை பற்றிய ரீசன் தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் AV Nellai மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ விஷயத்துக்கு போலாம். காவல் ஆய்வாளர் அப்படின்னு சொல்லாதீங்க, அவர் வந்து இப்போ வந்து ஒரு கிரிமினல், ஒரு அக்யூஸ்ட் அவர், சரியா? ஸோ 2020 வந்து இப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. கேங்கா சேர்ந்து ரெண்டு ஆட்களை அடிச்சு கொன்றிருக்காங்க. இது வந்து லாக்அப் டெத்து, கஸ்டடியல் டெத்துன்னெலாம் நம்ம வந்து சப்ப கட்டு கட்ட முடியாது. இது வந்து ஒரு கொலை, கொலை தான். எப்படி பார்த்தாலும் ரெண்டு அப்பாவி உயிர் போயிருக்கு. என்ன அப்படி தப்பு பண்ணாங்க? கோவிட் டைம்ல கேட்டா அதுவும் அவங்க உயிரோட இல்ல இப்போ சாட்சி சொல்ல. இவங்களா கதை கட்டுறாங்க, கடைய மூடல, அதுக்கு கடைய மூடலைன்னா சரின்னு சொல்லிட்டு போ, அதுக்குன்னு வண்டியில ஏத்திட்டு போய் நீ கொல்லுவியா என்ன? அந்த முக்கியமான A1 அக்யூஸ்டே இவரு ஸ்ரீதர் தான். சோ அவரே இப்போ டபார்னு பல்ட்டி அடிச்சுட்டாப்ல, இந்த மாதிரி நான் வந்து அப்ரூவரா மாறுதேன். அது ஏன் இவ்வளவு வருஷம் கழிச்சு என்ன அப்ரூவரா? அப்ப நீங்க
அதுவும் 5 வருஷ சட்ட போராட்டம் நடத்தி
அதான் அப்ரூவர் ஆக. அது இப்போ எப்படி அவங்க பெட்டிஷனை நான் ரீட் பண்ணி பார்த்தேன் என்னன்ட்டு, என்ன ரொம்ப மனசு உறுத்துதான் அவருக்கு. குற்றங்களை வந்து இது பண்ணணும், காவலர்களை காட்டி கொடுக்கணும், சட்டத்துக்கு புறம்பா எந்த வேலையும் இது பண்ணக்கூடாது, நீதியின் பொருட்டு நடக்கணும்ட்டு அவர் எழுதியிருக்காரு அதுல. என்ன நீதியின் பொருட்டு நடத்தாரு அவரு? ரெண்டு அப்பாவிய கொன்னுக்கிட்டு. இது அப்ரூவர்னா ஃபர்ஸ்டே அவர் மாறி இருக்கணுமே. ஏ ஒன்னே இவர் தான் சார். ஒரு கொலையாளி நான் கொலை பண்ணிக்கிட்டு நானே அப்ரூவர்னா இது என்ன காமெடியா? புரியல எனக்கு. சோ அதனால இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது அந்த அளவுக்குலாம் இல்ல. மதிப்பிற்குரிய நீதிபதி ஐயா இத வந்து அவங்களோட கவனத்துல செலுத்தி என்ன பண்ணணுமோ பாப்பாங்க. இது வந்து அவங்களோட ஒரு இது பொறுத்து தான், நம்ம சொல்றதுக்கு எதுவும் கிடையாது, நம்மளோட அபிப்பிராயமும் கிடையாது. அவங்களுக்கு தெரியும் கரெக்டான இது என்னன்ட்டு. ஒருவேளை அந்த மாதிரி அடுத்தடுத்து உண்மைகள் வருது, இல்ல அடுத்து வேற எதுவும் குற்றவாளிகள் வந்து இந்த, அதாவது இது வரைக்கும் தப்பிச்ச குற்றவாளிகள் எதுவும் பிடிபடுவாங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்துல வேணா ஒருவேளை கொடுக்கலாம். அதுவும் 100க்கு ஒரு 10% தான் வாய்ப்பு இருக்கு. மீதி 90% இந்த மனு வந்து ரிஜெக்ட் ஆகதான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முக்காவாசி இது முடிஞ்சிட்டு இப்ப கேஸ் வந்து முடியிற நிலைமை, ஜட்மெண்ட் வர்ற நிலைமை இப்போ.
சோ அதனால அவர் கன்விக்ஷனுக்கு பயந்துதான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளவு நாள் அவரோட கேஸ அவரே நடத்தினாரு. சோ எதுக்கு நடத்தினார்?
இல்ல அவரே நடத்தினாரு மீன்ஸ் எப்படி மேடம்?
அவரே வாதாடுறதா நம்ம சட்டத்துல இடம் இருக்கா சார். இந்த மாதிரி வழக்கறிஞர் வைக்க முடியாதவங்க, வழக்கறிஞர் மேல நம்பிக்கை இல்ல, அந்த கேஸ் வேற ஏதோ டிவியேட் ஆயிரும்னு சொல்லி பயப்படுறவங்க, ஏதாவது அச்சுறுத்தல் உள்ளவங்க, அவங்க கேஸ அவங்களே பாத்துக்கலாம். பட் அந்த என்ன கோர்ட்டோட ஃபார்ம்ஸ் அந்த ப்ரொசீஜர்லாம் அவங்க ஃபில் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு ப்ராப்பர் அத்தாரிட்டி இருப்பாங்க. இவங்க ஜஸ்ட் ஆர்கியூமெண்ட்டுக்கு இவங்க வருவாங்க.
ஓகே. ஸோ இதுல இவர் வந்து இப்போ அப்ரூவர் ஆகுறதுக்கு என்ன காரணம் மேடம்?
மெயினா என்ன, 5 வருஷம் ஜெயில இருந்தாச்சு, வயசான நேரம், இனி வந்து கண்டிப்பா வீட்டு பக்கம் போகணும். இல்லைன்னா இதுல வந்து தண்டனைகள் கொஞ்சம் குறையும். அப்ரூவர் ஆயிட்டாருன்னா தண்டனை இல்லாம விடுதலை பண்ணி, ஆக்சுவலா அவர் விடுதலை தான் இப்ப கேட்டிருக்காப்ல, விடுதலை எல்லாம் பண்ண மாட்டாங்க. செஞ்சது கொலை குத்தம், எப்படி விடுதலை பண்ணுவாங்க? என்ன கொஞ்சம் குறைஞ்சபட்ச தண்டனை கொடுப்பாங்க. அதிகபட்ச தண்டனையில இருந்து குறைஞ்சபட்ச தண்டனை கொடுப்பாங்க. மத்தவங்களுக்கு அபிராமிக்கெல்லாம் போட்டாங்களே அந்த சாகும் வரை சிறை, அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. தூக்கு தண்டனை கூட வாய்ப்பு இருக்கு. சோ அதுக்கு பயந்துதான் இவரு அப்ரூவர் ஆனா 4-5 வருஷத்துலயாவது வெளியில வரலாமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அப்ளிகேஷன் ஃபார் பார்டன் வந்து கொடுத்திருக்காரு.
ஓகே மேடம், இப்போ இது கொடுக்கறதுனால இப்போ இவர் வந்து குற்றத்தின் பிடியிலிருந்து, அதாவது இப்போ சட்டத்தின் பாதுகாப்பை பெற முடியுமா?
ஆமா, விட்னஸ் ப்ரொடெக்ஷன். இப்ப இவர் வந்து அக்யூஸ்ட் லிஸ்ட்ல இருக்காரு, இவரோட நேம் அக்யூஸ்ட் இதுல இருக்கு. சோ இப்போ வந்து விட்னஸா மாறினா விட்னஸ்னு இவரை போட்டு தக்க ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, நார்மலா மத்த அக்யூஸ்ட் கூட வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஸ்பெஷல் ப்ரிவிலேஷன்ஸ் கிடைக்கும், ப்ரிவிலேஜஸ் கிடைக்கும்.
ஓகே. இப்ப இப்பவுமே வந்து அந்த மற்ற காவலர்களோட இவர் இல்ல, இவர் தனி சிறையில தான் இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு பேருக்குள்ள மோதல் இருக்கு அப்படிங்கறதுனால இவங்களை தனி சிறையில தான் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, இப்போ 4 அதாவது கிரைம வந்து அவ்வளவு வரை நிகழ்த்தியிருக்காங்க. அவங்கள தூக்கி ஒரு இடத்துல போட்டா ஆமா அவங்களுக்குள்ள வாய் தகராறு வரும். உன்னால தானே நான் பண்ணேன், என்னால தானே நீ பண்ணேன்னு அடிச்சு பிடிச்சு உள்ளேயே மாத்தி மாத்தி அடிபட்டு செத்துருவாங்க அடி போட்டு. அதனால அவங்களெல்லாம் தனித்தனியா தான் வச்சிருப்பாங்க இந்த மாதிரி கிரிட்டிக்கல் கேசஸ்லாம்.
மேடம், இப்போ வந்து இப்போ தற்போதைய நிலைமை வந்து ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்களோட குடும்பம் வந்து தற்போதைய நிலைமை என்னவா இருக்கு?
தற்போதைய நிலைமை என்ன சார், வீட்டு தலைவன் இல்லாம இருக்காங்க. வீட்டுல ஆம்பளையிலே இல்ல. அவங்க வீட்டுல அவங்க அம்மா, அதுக்கப்புறம் 3 பொண்ணுங்க. ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை ஆள் இல்லைன்னா எப்படி இருக்கும்? அந்த பிள்ளைல ஒரு கடை தெருவுக்கு போகணும்னா கூட எங்க போகணும்? அது வந்து ஒரு கிராமம். இந்த மாதிரி நம்ம சிட்டி மாதிரி ஓலா ஊபர்லாம் கிடையாது. அங்க போகணும் இங்க போகணும் எதுனால அப்பா இல்ல அண்ணன் தான் கொண்டு விடுவாரு, கூட்டிட்டு வருவாரு. அந்த பிள்ளைல அனாதையா இருக்கு. அவங்க அம்மா வந்து என்ன சொல்லனே தெரியாம இருக்காங்க. அந்த அளவு பாதிப்படைஞ்சு இருக்கு அந்த குடும்பம். ஆக்சுவலா அந்த கிரைம் நடக்கும்போது, இந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது நாங்க அங்கதான் இருந்தோம். சோ அந்த ஸ்பாட்டுக்கெல்லாம் நாங்க இருந்தோம். நிறைய கட்சி தலைவர்கள் எல்லாரு கூடயும் நாங்க இருந்தோம், சப்போர்ட்டிவா எல்லாமே பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இந்த மாதிரி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி 2 நாள் ஆச்சே, டிலே பண்ணிட்டாங்களே ஃபர்ஸ்ட் போட. அப்படி தீ பிடிச்சது திருநெல்வேலியே. அந்த சாத்தான்குளம் ஏரியா, தூத்துக்குடி மாவட்டம், அப்படி பயங்கரமா இருந்தது அந்த இது நடந்த உடனே, இந்த பிரச்சனை நடந்த உடனே. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை பண்ணி பொதுமக்கள், வழக்கறிஞர்கள், நம்மளோட இது நிறைய சங்கங்கள் அவங்க சார்பா எல்லாரும் முறையிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள காவலாளிகள் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு, அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்க வச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் நிதி கொடுத்தாங்க. சோ இப்படிதான் எல்லா கிரைமுக்கும் அப்படிதானே பண்றாங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் நல்ல பிள்ளை வேஷம் போடுவாங்க, அவ்வளவுதான். ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பம் இப்ப பாருங்க, இப்போ இதே மாதிரி தானே இப்போ இந்த காவலர்கள் குடும்பமும் இருக்கு. நான் அதுதான் சொல்றேன், ஏன் இப்படி பின்னாடி வர்ற பிரச்சனையை யோசிக்காம ஏன் இப்படி தப்பு பண்றீங்க? இப்போ அந்த குடும்பம் இழந்த மாதிரி தானே இப்போ நீங்க எல்லாம் உள்ள இருந்தும் இல்லாத மாதிரி தானே உங்க குடும்பத்துக்கு. ஒரு தகப்பனா, ஒரு வீட்டு தலைவனா, குடும்ப தலைவனா எல்லா பொறுப்புலயும் இருந்திருப்பீங்க. இப்போ நான் 5 வருஷம் ஜெயில கிடைக்கீங்க. வீட்டுக்கு உங்க மனைவி பிள்ளையெல்லாம் யார் பாக்கா? என்ன இருக்கு அவங்களுக்கு? ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியுதா அவங்களால? கண்டிப்பா முடியாது சார். என்ன சமுதாயம் எப்படி விடும் அவங்கள? இப்போ நீங்க இந்த காவலர்கள் குற்றவாளிகள், அவங்க குடும்பம் என்ன பாவம் பண்ணாங்க? அப்ப இவங்களால அந்த குடும்பத்துக்கும் தண்டனை தானே? இல்ல எவ்வளவு நல்ல காவலர்கள் இருக்காங்க, ஆனாலும் இந்த மாதிரி ஆட்கள் அவங்க புத்திய காட்ட தானே செய்யறாங்க. இப்போ அந்த ரீசெண்டா இந்த அஜித்குமார் கொலை வழக்கு, அது இது, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இப்படித்தானே. அப்புறம் அவரு அந்த இவரு ஒய்ஃப டௌரிக்கு இது பண்ணாரு, அவரு இப்ப ஜெயில தானே கிடக்காரு ஃபேமிலியோட. சோ அந்த மாதிரி ஏன் இப்படி தேவையில்லாம பண்ணி பிரச்சனையில மாட்டுறாங்கன்னு தெரியல. பின்னாடி வர்றதை யோசிக்க மாட்டாங்க. ஒரு ஈகோ இஷ்யூ, இந்த ஸ்ரீதர்லாம் ஒரு ஈகோ இஷ்யூல அந்த மாதிரி அடிச்சு கொல்லுங்க. அவரு அந்த மத்த போலீஸ் எல்லாம் அடிக்கும் போது, மத்த காவலர்கள் அடிக்கும் போது என்ன சத்தமே வரல, சத்தம் வரலையே அப்படின்னாராம். அப்ப அந்த அளவுக்கு அடிங்க பெனிக்ஸையும் ஜெயராஜையும் போட்டு அடிச்சிருக்காங்க. ஆ ஊன்னு அந்த கத்தலை கேட்டு
இதைத்தான் அந்த லேடி போலீஸ் ரேவதி அவர்கள் வாக்குமூலம் கொடுத்தாங்க.
ஆமா, ஆக்சுவலா அந்த நம்ம ஏதோ இதெல்லாம் மூவில தான் பாத்திருக்கோம். மூவில தான் ஹீரோஸ் வில்லன் எல்லாம் பத்தல இன்னும் சத்தமா அப்படிம்பாங்க. இந்த ஆளு அந்த மாதிரி ஒரு இது ஒரு டிராமாட்டிக்கா நடத்திருக்காரு அந்த இன்சிடென்ட்ட. ஒரு ஹீரோயிசமா பண்ணி கடைசியில இப்ப உள்ள களி தின்னுட்டு இருக்காரு. இதுல வந்து அப்ரூவரா வேற மாறிட்டாங்களாம். வேலை அடுத்து வேற எதுவும் கிரிமினலை வந்து இது பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும், இதன் மூலமா தப்பித்த வேற ஏதாவது அக்யூஸ்ட் இந்த வழக்குல இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு இதுல கண்ணோட்டத்துல வேணா ஒருவேளை பண்ணலாம். ஸ்ரீதர் எல்லா தப்பையும் பண்ணிட்டு இப்ப வந்து நான் அப்ரூவரா மாறுறேன்னா அது வந்து நீதிபதி ஐயாவோட கையில இருக்கு. அவங்க நினைக்கிறதுதான், அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த கேஸுக்கு யார் யாருக்கு என்னென்ன இது பண்ணணும்னு. சப்போஸ் இது வந்து அந்த அவர் கொடுத்த மனுவை வந்து அக்செப்ட் பண்ணிச்சு நீதிமன்றம் அப்படின்னா இவர் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். ஸ்ரீதர் அவர் கரெக்டா அந்த இதெல்லாம் சொல்லணும். யார் யார் முக்கியமான புள்ளிகள், யாரனால யாரு வந்து இந்த குற்றத்தை வந்து நிகழ வச்சா, யாரு வந்து காரணம் அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. ப்ராப்பரா அவர் வந்து அந்த இதுல சொன்னது எல்லாமே அந்த ப்ளீடிங் ஃபார் the pardon அந்த அந்த ஃபார்ம்ல அவங்க சொல்லியிருக்காங்கல்ல என்னெல்லாம் பண்ணுவேன்ட்டு, அதுல சொன்னதை வந்து அவர் செய்யலைன்னா திருப்பி வந்து அந்த பார்டனை வந்து ரிவோக் பண்ணி அதை விட பயங்கரமான தண்டனைகள் கொடுப்பாங்க. ஏன்னா கோர்ட்டோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டாரு அது இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாயிருவாங்க. அதனால அவர் கொடுத்தாருன்னா தகுந்தபடி அவர் நடந்துக்கணும். சோ அது மட்டும் இல்ல, இந்த கேஸை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த கேஸ் இவ்வளவு தூரம் இழுத்ததே அவராலதான். ஏன்னா ப்ராப்பரா வக்கீல் வைக்காம அவரே அவரோட இதை எடுத்து வாதாடுறேன்னு சொல்லிட்டு அவரே விட்னஸ் எல்லாம் கிராஸ் பண்ணிருக்காரு. சோ கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி இவ்வளவு தூரம் இழுத்து இழுத்து இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் வர்ற நேரம் திருப்பி ஒரு இது குழப்புறாரு. இப்போ திருப்பி நான் வந்து அப்ரூவரா மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடனுக்கு வந்து ஒரு ப்ளீடிங் இது கொடுத்திருக்காரு. நான் என்ன சொல்றேன், இது வந்து நீதிபதி ஐயா கையில தான் இருக்கு. இப்போல்லாம் பாருங்க, சுமார் இப்போ தற்சமயத்துல பயங்கரமா எல்லா இடத்துலயும் தண்டனை தீர்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு கேஸ்லயுமே பாருங்க, எல்லா கேஸ்லயுமே மேக்சிமம் தண்டனை தீர்ப்பு பயங்கரமா இருக்கு. இப்போ வந்து தண்டனைகள்லாம் கடுமையா தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டா அந்த அபிராமி கேஸ், அப்புறம் அதுக்கு முன்னாடி அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அதுக்கப்புறம் நம்ம அண்ணா பல்கலைக்கழகம் அந்த ரேப் கேஸ், அந்த மாதிரி செக்ஷுவல் அபியூஸ் கேஸ், அது இந்த மாதிரி பயங்கரமா நீதிபதிமார்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மாண்பிற்குரிய நீதிபதிகள் இவங்க எல்லாம் இப்ப காவல் தெய்வம் மாதிரி நம்ம சமுதாயத்துல இருந்து இந்த மாதிரி இந்த கிரிமினல்ஸ்க்கு எல்லாம் பயங்கரமா கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அதனால எல்லாரும் நம்ம சட்டத்தை நம்புறோம். நீங்க வேணா பாருங்க, இந்த இதுலயும் நல்ல ஒரு தீர்ப்பு வரும். நல்ல ஒரு நம்பிக்கையான, நேர்மையான, நீதியான, உண்மைக்கு எதிரா உள்ள குற்றவாளிகளை தண்டிக்கிற வகையில இந்த தீர்ப்பு அமையும் அப்படின்னு நம்புவோம். மதிப்பிற்குரிய நீதிபதிகள் வந்து வழங்குவாங்கன்னு நாங்க நம்புறோம்.
மேடம், இவ்வளவு நேரம் தெளிவான ஒரு பார்வையை மக்கள் மத்தியில வச்சதுக்காக நன்றி மேடம்.
நன்றி சார்.